வணக்கம் நண்பர்களே, welcome to Imayam TPT railway station. நம்ம பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் 40க்கு 44 சவுத் ஃபேஸிங் ஒரு 30 அடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா 5500 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்ன்ற ரேட்டில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்துருக்குதுங்க. ஸோ உடனே வீடு கட்டி குடியிருக்கிற தூரம் தான். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 500லேருந்து மேக்ஸிமம் ஒரு 600 மீட்டர் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோட்லேருந்து நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டியானது 1 கிலோமீட்டர் எக்ஸாக்டாக வருங்க. ஸோ நல்ல ப்ரைம் லொக்கேஷன். நிறைய பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியானது இருக்குங்க. ஸோ அப்ரூவ்டு பிளாட்டு, நீங்கள் லோனுக்கு போய்க்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஷேர் பண்ணி வாங்கினா கூட பார்த்தீங்கன்னா 20க்கு 44, அதாவது 850 ஸ்கொயர் ஃபீட்டாக ரெண்டு பேர் ஷேர் பண்ணி கூட ஈஸியாக வாங்கிக்கலாம். எனி டைம் டிரான்ஸ்போர்ட் இருக்கக்கூடிய லொக்கேஷன் தானுங்க. அதாவது ஆதனூர் ரோடு போகுது இல்லையா, ஸோ அந்த ஆதனூர் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைடில் வருங்க. பேக் சைடில் இருக்கக்கூடிய அடுத்த ஸ்ட்ரீட்டே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் தான். பாருங்கள், இந்த வழி இங்கே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரணும்னா பார்த்தீங்கன்னா நமக்கு ரயில்வே ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி பார்த்தோம்னா அடுத்த ஃபஸ்ட்டு சாரி செகண்ட் ரைட்டு இல்லை தேர்ட் ரைட்டு இந்த மாதிரி வந்தாலே இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வந்துடலாம். ஸோ மெயின் ரோடுக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்துடுது. இந்த பில்டிங் ஆப்போசிட் தான் அந்த main road, Athanur main road. அதுக்கு பேக் சைடில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டியானது இருக்குது. ஸோ நல்லா டெவலப்டு ஆகிட்டு வந்துக்கிற இடம் தான். எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வந்தவங்க தான் எல்லாமே இங்கே வந்தவங்க எல்லாருமே. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா டெவலப்மெண்ட்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய இடம் தான் இது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி தேடுறீங்கன்னா டெஃபினட்டாக மிஸ் பண்ணுறாதீங்க. ஏன் இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோன்னா, ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிளாட்டோட ரேட்டு ரொம்ப ஸ்பீடாகவே பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. மார்க்கெட் ரேட்டை விட அதிகமாகிட்டே தான் போயிட்டுருக்கு. அதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பிளாட்ஸ் ஒரு சில லொக்கேஷனில் ரொம்ப டீப்பாகவே தேடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷன் தான் இது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லொக்கேஷனில் பிளாட் வந்து ரீசேல் பிளாட்ஸ் வந்து அவைலபிலிட்டி கம்மி ஆக ஆக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க வந்து ரேட் வந்து அதிகம் பண்ணிட்டே தான் போவாங்க. ஸோ டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே தான் போவாங்க. அதுக்கு இன்னொரு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போகிற ரேட்டை விட பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 1000 ரூபாயிலேருந்து 500 ரூபாயிலேருந்து ஒரு 1000 ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக லேஅவுட் போடுறவங்க 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தாண்டி போனாலே பார்த்தீங்கன்னா இந்த ரேட் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் ரீசேல் பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்துடும். அந்த ஒரு ரீசனுக்காக எல்லாருமே பார்த்தோன்னா பக்கத்துலேயே வாங்கிடலாம், கொஞ்சம் அமௌண்ட் அதிகமானாலும் சொல்லி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதோட சுற்றி இருக்கிற இடங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாகவே பார்த்தீங்கன்னா ரேட் வந்து க்ரோத் ஆகிட்டே தான் போகும். ஸோ போயிட்டு இருக்கும் கூட. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சேர்ந்து வாங்கினா டெஃபினட்டாக வாங்கிக்கலாம். அதே போல் பில்டர்ஸ் யாராவது டியூப்ளக்ஸ் ஹவுஸ் கட்டி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஏன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டியூப்ளக்ஸ் வீடு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் டியூப்ளக்ஸ் ஹவுஸ் ஈஸியாக கட்டி சேல்ஸ் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ன்றதால பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக சேல்ஸ் ஆகிடும். பாருங்கள், வீட்டில் மகாலட்சுமி வாங்க, ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா அடுத்த கட்டம் ப்ராசஸ் பண்ணலாம், லோனுக்கும் போய்க்கலாம். உண்மையாகவும் நேர்மையாகவும் கூட நான். நன்றி.